சாதி துணை. அனைவருக்கும் நமஸ்காரம். நீங்க நான் பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னா போலி போலி குருமார்கள் பத்தி. இப்போ நம்ம இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இப்போ போலி குருமார்கள், பொய் குருமார்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம வந்து எப்படி அவங்க கிட்ட நம்ம வந்து தப்பிக்கணும், எப்படி நம்ம விழிப்புணர்வோட இருந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம மாட்டாம இருக்கணும். ஏன்னா அவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா நாக்கில் தேன் தடவுற மாதிரி நல்லா பேசுவாங்க. அவங்க நான் எப்படி நம்மளுக்கு எப்படி நம்ம சர்க்கிளே இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்க மூலியமோ ஏதோ தெரிஞ்சவங்க மூலியமோ வருவாங்க, நல்லா பேசுவாங்க. இது மாதிரி வந்து பேசி நம்மளோட ஒரு தப்பான வழியில் நம்ம போய் அவங்க நேரத்தில் காசு பணம் செலவு பண்ணுற மாதிரி அவங்க ரொம்ப வாழ்க்கையே நிறைய வருஷங்கள் நம்ம வந்து வீணாக்கி நம்ம வந்து கடைசியில் அவங்களும் நரகத்துக்கு போவாங்க, நம்மளையும் வந்து கூட அந்த நரகத்துக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ நம்ம வந்து மெய்குருனா யார்? மெய்குருக்கு செயல் இருக்கணும். செயல்னா என்ன செயல்? அந்த செயலை நம்ம தெய்வமே வந்து நிறைய இடத்து உத்தரவு பண்ணிக்கிறாங்க. யாருக்கு மூக்கு கீழே மூச்சு ஓடுதோ அவனை நம்பாதீங்க. நிஜமான குரு வந்து அவன் பசியை ஜெயிச்சவன், பசியை ஜெயிச்சவங்க தூக்கத்தை ஜெயிச்சவங்க. தூங்க அவங்களுக்கு பசி சாப்பிடணும்னு அவசியமே இல்லை, தூக்கம் வராது, மூக்கு கீழே மூச்சு வராது. அதோட முக்கியமானது சன்னதங்கள் இருக்கும். நம்ம தெய்வங்க 12 சன்னதங்கள் இருந்தது. அது எந்த இதுக்கு முன்னே வந்த எந்த தெய்வம் குருமார்களுக்கும் எல்லாம் ஒரு 2 3 4 5 தான் இருந்தாங்க. தெய்வங்க 12 சன்னதங்கள். இப்போ நம்ம அப்புறம் முக்கியமான செயல் இருக்குது. என்ன செயல்? நம்மள எல்லாரும் வந்து நம்ம தெய்வம் தான் வந்து வெளிப்படையா சொன்னதை சாவு வந்து 2 விதமான சாவு இருக்குது. இதுக்கு முன்னே வந்து வேத நூல்ல அந்த நூலு மகான்களா சொல்லிக்கிறாங்க. ஏன்னா வந்து வெளிப்படையா சொல்லலை யாரும். 2 விதமான சாவு இருக்குது. அது அடையாளம் எது வந்து எந்த சாவு நரகத்துக்கு போகுது, எந்த சாவு வந்து முக்தி அடையுது, அது அந்த தெளிவா நம்மளுக்கு 10 அடையாளம். அது கசப்பு தீட்டு ஜலம் வெளியாகி போனா அவங்க நரகத்துக்கு போறாங்க. இந்த செயல் இருக்குது. இந்த செயல் வந்து நிறைய குருமார்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ் போட்டு தலப்பா கட்டின்னு அவங்க வந்து நல்லா இங்கிலீஷ் பேசி ஒரு 10 புக்கு படிச்சிருப்பாங்க. அதுல இருந்து சில விஷயம் வச்சிருப்பாங்க, சில யோகா பயிற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த யோகா பண்ணும், இது பண்ணா ஆரோக்கியம் இருக்கும். சில விஷயங்கள் ஆன்மீகத்தை பத்தி அங்கங்க வேற வேற நூல்ல இருந்து எடுத்து சொல்லுவாங்க. ஆனா அவங்கள வந்து நம்ம ஓகே இவங்க தான் போய் நிஜமான குருன்னு நம்ப முடியாது. அவங்க ஒரு அரைகுறையா படிச்சு வந்துக்கிறாங்க. பட் அவங்களால நம்ம வந்து முக்தி அடைய முடியுமா? அவங்கள அந்த செயலுக்கு தான். ஏன்னா அவங்களே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 1000 சீடு இருக்கலாம். ஆனா நாளைக்கு அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா கசப்பு தீட்டு ஜலம் வெளியாகி தான் சாவாங்க. அவங்களும் எமக்கிட்ட மாட்டிப்பாங்க. அவங்க அப்போ யார் அவங்க நம்பி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதே கதி தான். இப்போ நம்ம வந்து வசந்த காலத்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாகியவானுங்கள். நம்மளுக்கு நம்ம தெய்வத்தை பத்தி தெரிஞ்சிருக்குது. ஏதோ நம்ம போன ஜென்மத்தை சேர்ந்த புண்ணியமா என்னன்னு தெரியல, நம்மளுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிக்குது. நம்மளுக்கு இந்த மார்க்கத்துல நம்மளுக்கு ஒரு தெரிஞ்சிருக்குது. இப்போ நம்ம வந்து அதை விடாம அது கடைசி காலத்துல வரைக்கும் நம்ம இதில் வந்து உண்மையா இருக்கணும்.
பார்த்தீங்கன்னா தெய்வம் குரு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவர் வந்து ஈரோடுல இருக்க சொல்ல அவர் தன்னை பாட்டியார் தான் அதான் தணிகை பிரான்னு சொல்லுவாங்க. அவர் சந்திக்கிறதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா பல குருங்கள் அவருக்கு ஆன்மீகம் ரொம்ப தேடல் இருந்தது. இந்த மாதிரி யாருன்னா பெரியவங்க வயசானவங்க காவி ட்ரெஸ் போட்டு வந்தால் அவங்கள வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து பணிவிட சேர்ந்து பசியார வச்சு அவர்கிட்ட எதனா நம்ம கற்றுக்கலாமான்ட்டு ஒரு ஆர்வமோட இருப்பார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பல குருமார்கிட்ட 12 குருமாருக்கு மேலே 12 குருமாருக்கு போய் ஏமாந்துக்கிறார் அவர். அப்புறம் தான் வந்து அவர் தணிகை பிரான் வந்து அவர் சந்திச்சு அவர் தெய்வம் வந்து நம்ம சந்திக்கிறாரு. அப்போ அவரு வந்து சந்திச்ச அப்புறம் தான் அவருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மெய் குரு கிடைக்கிறார். அவர் மூலியமா தான் வந்து தெய்வம் வந்து அவர் வந்து தன் குருவோட 12 வருஷம் காட்டு இதில் அங்கேயும் இங்கேயும் போய் பசியில இருந்து பல கஷ்டங்கப்பட்டு அப்புறம் திருப்பங்குன்றூர்ல போய் பல வருஷங்கள் இருந்து அப்புறம் சன்னந்தங்கள்லாம் அவர் கிடைச்ச அப்புறம் அவர் குரு பாட்டையார் வந்து சரிப்பா உனக்கு அல்ல நீ தவ சன்னந்தங்களை அடைஞ்சிட்டீங்க, இப்போ நீ மக்களுக்கு போய் நீ இந்த மெய்யை பத்தி பிரச்சாரம் பண்ணு சொல்றாரு. அந்த குரு வந்து உத்தரவு கொடுக்குறாரு, இனிமேல் நான் உங்க கூட இருக்க மாட்டேன், என்னோட வேலை வந்த காரியம் முடிஞ்சது. அவர் ஒரு குருவே பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்காக 300 400 வருஷம் 400 வருஷம் காத்திருந்தாராம். இது வரப்போறாருன்னு தெரியும், இது ஆதி துணை அந்த தெய்வம் வந்து வரப்போறாரு தெரியும். அவரு வந்து இவருக்கு முன்ன தெய்வத்துக்கு ஒரு குரு வேணும். அவர் இவருக்கு 300 400 வருஷம் முன்னே வந்துட்டு இவர் காத்து நின்னுக்கிறார். சரி நான் வந்த காரியம் முடிஞ்சிடுச்சுப்பான்ட்டு நான் இப்போ கிளம்ப, இப்போ நீ தனியாக தான் பண்ணணுன்ட்டு தெய்வத்துக்கு ஒரே வருத்தம், என்னடா அது நம்ம இப்போ குரு வந்து நம்மளை விட்டுட்டு போறாரு சரின்ட்டு மனசு திடப்படுத்தி இப்போ என்ன பண்றாரு, சரி நம்ம மக்களுக்கு வந்து திருப்பங்குன்றது மதுரை பக்கத்துல, சரி வந்து அவர் காவி ட்ரெஸ் போட்டுன்னு என்ன பண்றாரு, ரொம்ப உடம்பெல்லாம் ஒல்லியா இருக்குது, ஏன்னா தவத்துல இருந்ததுனால உடம்பெல்லாம் நெளிஞ்சு போயிருக்குது. அந்த காவி ட்ரெஸ் போட்டு போறாரு. சரி அந்த மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல போனால் நிறைய சாமியாரா இருக்கிறாங்க. சரி நம்ம இந்த சாமியாருக்கெல்லாம் நம்ம மெய்யை பத்தி சொல்லலாம் நிறைய பேர்கிட்ட போறாரு. ஆனா யாருமே மதிக்க மாட்டுறாங்க. எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கி நிற்கிறாங்க. யாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் காமிக்கல. தெய்வம் வந்து ரொம்ப கஷ்டமாயிடு, என்ன அது இதை இனிமேல் அவர் என்ன பண்றாரு, அவர் அந்த காவி ட்ரெஸ் தூக்கி போட்டு நார்மல் சாதாரண ட்ரெஸ் வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கின்னு இவங்களுக்கு சாமியாருக்கெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்ம வந்து குடும்பஸ்தல மக்களுக்கு தான் நம்ம வந்து போதிக்கணும்ன்ட்டு முடிவுக்கு வர்றாரு. இப்போ இதுதான் நம்ம வந்து நம்ம இப்போ சமீபத்தில் வைகாசி திருவிழா கூட நடந்தது. அதான் நம்ம வந்து அந்த புத்தாடை எல்லாம் நம்ம போடுறோம், அந்த சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை நினைவாக தான் நம்ம வந்து திருவிழா கொண்டாடுறோம். இதை பத்தி போலி சாமியாரை பத்தி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்ன பெரிய மகான்கள் ரிஷிகள் பார்த்தீங்கன்னா சிவவாக்கியர்கள், திருமூலர்கள், பதாஞ்சலி அவர்கள், கருவூரர்கள், காகுபுச்சந்தர், அகத்தியர்லாம் நிறைய பேர் அவங்க பாடல்ல சொல்லிக்கிறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனுஷன் மனுவா பிறந்ததே ஒரு பெரிய பாக்கியம். மனு வித்தா வந்து நம்ம வந்து இந்த உலகத்துல வந்திருக்கிறோமே, அது ஒரு வந்து மனுனால தான் தேவனாக முடியும். வேற எந்த ஜீவராசியோ அதாவது யானையோ சிங்கமோ வேற எந்த மிருகமோ அதை வந்து தேவராக ஆக முடியாது. மனுஷனுக்கானால தான் நம்ம வந்து தேவராக முடியும். தேவராக செயல் வந்து இப்போ வந்து அது தெய்வத்தோட நம்ம அருள் இருந்தால் தான், தெய்வத்தோட தவபலத்தினால தான் முடியும். இப்போ வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம தேவனை ஆவ சொல்ல மாற சொல்ல நம்ம கண்கள் மாறும், நம்ம மூக்கு, வாக்கு, கேதுற காதுகள், அது நம்ம அது கேட்குற விஷயங்கள்லாம் இதுல நிறைய மாற்றங்கள் வரும். நம்ம வந்து தெய்வ வாக்கா வரும் நிறைய விஷயங்கள். இது வந்து நம்ம இது வந்து தெய்வோட அருள் இருந்தால் தான் நம்மளால முடியும். இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யணும், தெய்வம் சொல்படி நம்மளுக்கு வந்து நம்ம மெய்குரு நம்மளுக்கு கிடைச்சிட்டாங்க. இப்போ மெய்குரு படி சொல்படி அவர் வேத நூலில் படிக்கணும், நம்ம சாலைக்கு அப்பப்போ வந்து போயின்னு இருக்கணும். அவர் சொல்படி என்னென்ன சட்டத்திட்டம், ஏன்னா சொல்படி என்னன்னா அது நிறைய லிஸ்ட் இருக்குது. அது கண்மணி கூட முன்ன ஒரு வீடியோவில் பேசியிருப்பாங்க ஒரு சபையில். அது என்ன சொல்படி இருக்குது, அந்த சொல்படி நடந்து நம்ம தெய்வத்தோட அன்புக்கு பாத்திரம் ஆகணும். அதான் முக்கியம். தெய்வோட அன்பு பாத்திரம் இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம சொல்றபடி வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொய் சாமியாருங்களாம் எப்படின்னா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். ஒரு குரு வந்து ஒரு ஸ்கூலு, அதாவது ஸ்கூல் நடத்தினுக்கிறார், அது பள்ளிக்கூடமாக நடத்தினுக்கிறாரு. அதில் நிறைய பேர் ஒரு 10 வருஷமா 7 வருஷமா நிறைய பேர் படிக்கிறாங்க. சில பேர் இப்போ தான் சேர்ந்துருக்கிறாங்க சில வருஷமா. அதில் ஒருத்தர் வந்து இப்போ தான் சில மாதங்களெல்லாம் ஆயிருக்குது. இப்போ வந்து அந்த குரு வந்து ஆலேருந்து ஈ சொல்லி கொடுத்துட்டார். இப்போ வந்து அடுத்த வாரம் வந்து நான் வந்து ஊலேருந்து சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றாரு. இந்த ஆளு ஈ சொல்லி கொடுக்குறது எல்லாரும் வந்து கத்துக்கிறாங்க. அதுல ஒரு சிஷ்யர் வந்து அவரும் கத்துக்கிறாரு. இப்போ அவருக்கு என்ன ஆசைன்னா, நான் ஆளுந்து ஈ கத்துக்கினேன், இதே போதுமானது, நம்ம வந்து வேற ஊர்ல போய் நம்ம இதே நம்ம வந்து ஒரு இதே தொழில் பண்ணலாம், நாம ஒரு குரு ஆக்கின்னு நம்ம ஒரு கூட்டம் சேர்த்து நம்ம காசு சம்பாதிக்கலாம், பேர் சம்பாதிக்கலான்ட்டு அவர் வந்து இந்த அங்க வேற ஊர்ல போய் இதே மாதிரி வந்து அவர் வந்து நிறைய சீடர்கள்லாம் சேர்த்து வச்சுன்னு ஆள் இருந்து ஈ சொல்றாரு. இதே மாதிரி தான் வந்து நிறைய பொய் குருமார்கள் இருக்கார்கள். இப்போ வந்து ஆன்மீகத்துல பார்த்தீங்கன்னா நிறைய படிகள் இருக்குது. 12 படிகள் 16 படி இருக்குது. இவங்க அது பாதி கூட அடைஞ்சிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் சித்தி வந்துருக்கும், கொஞ்சம் ஞானம் வந்திருக்கும். இதே வந்து அவங்களுக்கு வந்து பிரமிப்பாய் நானும் வந்து குரு ஆயிடலான்ட்டு நிறைய பேர் அரைகுறையா வந்து போய் வந்து பொய் குருமார்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய சீடர் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மகாசிவரி யாத்திரைன்னா போய் டான்ஸ் ஆடுறது, நிறைய ஃபிலிம் ஸ்டார் அவங்கள வந்து ஓரளவுக்கு ஞானம் இருக்கு, பட் அவங்களால முக்தி அடைய முடியாது.
அவங்கள முக்தி அடைய முடியாது. அவங்கள யாரும் வந்து அவங்க தவபலத்துல யாரும் இன்னொருத்தருக்கு நல்லதும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம தெய்வோட சிறப்பே என்னன்னா, பெருமையான விஷயம்னா, ஒரு வேற எந்த தெய்வம் பண்ணாதுன்னா தன்னோட தவபலத்துல நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இதுக்கு முன்ன மகான சித்தர்கள் எத்தனை சித்தர்கள்லாம் வந்துக்கிறாங்க, எத்தனை மகான அவங்களே முக்தி அடிக்கிறதே பெரிய போராட்டமா இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, அது மாதிரிப்பா நான் இப்படி பண்ணேன், நீங்க அதே ஸ்டெப் ஃபாலோ பண்ணு. நான் அவங்க சொல்ற விதியெல்லாம் காலையில 4 மணிக்கு எழுந்துக்கணும், அது பண்ணும், இது பண்ணும், எவ்வளவு சட்ட திட்டங்களா இருக்குது, நீ தனியா இருக்கணும், ஃபேமிலி லைஃப் இருக்குதா. நம்ம தெய்வம் என்ன சொல்றாரா? ஒரு எந்த சட்ட திட்டமும் இல்லை, சாதாரண லைஃப், ஃபேமிலி லைஃப் இரு, நீ ஏசி ரூம்ல இரு, கார் எல்லாம் வசதியா மகாராஜா இரு, நான் சொல்படி நான் நடந்துக்கோ.
இந்த கலிகாலத்துல முடியாது.
ஆனா அதுல ஒரு கஷ்டம் படுறாங்க, ஐ எப்படின்ட்டு அதுல ஒரு நிறைய போராட்டம் வருது. அப்புறம் அப்படி இருக்கு சொல்ல இந்த நம்ம தெய்வத்தை நினைச்சு பார்க்கணும், என் தெய்வோட என்ன கருணைன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடாக இருக்குது. இப்போ அவர் வந்து இப்போ லோகிய வாக்கியத்துல இருந்தால் நம்மளை வந்து தெய்வம் அடைய முடியாது, நம்ம வந்து முன்னேற முடியாது ஆன்மீக உலகத்துலேருந்து. என்ன பண்றாரு, அவர் ஒரு நகரத்துலேருந்து தள்ளி ஒரு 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 மக்கள் இல்லாத இடத்துல ஒரு காட்டு ஒதுங்கி அங்கே வந்து ஒரு குடிசையில அவர் அங்கே வந்து தியானத்துல ஈடுபட்டுக்கிறார். சரி, நம்ம வந்து நம்ம தெய்வத்தை அடையணும்ன்ட்டு. அந்த ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த சில பெண்கள் வந்து அந்த அவர் எங்க குடிசை போட்டுருக்காரோ அது வழியா வந்து பக்கத்துல ஒரு ஊர் இருக்குது. அது சாயந்தரமா அவங்க வந்து ஒரு 2-3 பெண்கள் போறாங்க. அது தொடர்ந்து பின்னால வந்து இருட்டார நேரத்துல பின்னால ஒரு 2-3 திருடங்கள் பின்னால வந்துன்னுக்குறாங்க. இது அந்த பெண்களுக்கு பார்த்துடுறாங்க, இது நம்மளுக்கு ஆபத்து இருக்குதுன்ட்டு. என்ன பண்றாங்க, இந்த சாமியார் குடிசை பக்கத்துல ஒரு அரச மரம் இருக்குது, அது பின்னால போய் எல்லாம் ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த சாமியார் வந்து எப்பவுமே நேர்மை அது இதுன்னு சொல்லி நிற்கிறார், ரொம்ப அதுதான்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், ரொம்ப நேர்மையான ஆள். திருட வந்து கேட்குறான், இந்த மாதிரி 2-3 பெண்கள் வந்தாங்க பார்த்தீங்களா? ஆ பார்த்தேனே. ஸோ அந்த மரத்து பின்னால தான் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு என்ன அந்த இப்படி இந்த சாமியார் எப்படி மாட்டி வச்சுட்டாருன்னு பார்த்து அந்த திருடங்க போய் அந்த பெண்களை சண்டை போட்டு நகை காசெல்லாம் எடுத்துட்டு அந்த சண்டையில ஒரு பெண்ணு உயிரை இழந்தாங்க. இதனால என்னன்னா, இந்த ஒரு நேர்மையா பொய்யா நேர்மையா இருக்கணும் மெய்யா இருக்கணும்ன்ட்டு இது நம்ம தெய்வம் சொல்லலை. அவர் என்ன சொல்ற, எந்த மெய் வந்து யாருக்கும் தீண்டக்கூடாது, யாருக்கும் ஒரு கெட்டது பண்ணக்கூடாது, அதான் உண்மையான மெய். அதான் நம்ம தெய்வம் வந்து நம்மளை வந்து வேதனை நம்மளுக்கு பழகி வச்சுக்கிற அதான் சொல்றாரு. அப்புறம் வந்து அந்த சாமியார் வந்து நீ வந்து அந்த திருடங்களை சேர்ந்துருக்கிற, ஏன்னா நீ தான் காட்டி கொடுத்தேன்ட்டு அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு நம்ம கரெக்டான மெய் அர்த்தம் இல்லை, நம்ம தெய்வம் வேற வேற.
மெய்யே நினைக்கிறது மெய் இல்லாம இருக்கு.
ஆமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்புறம் முன்ன சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து பெரிய நிறைய மக்கள் நம்ம இப்போ பொய் சாமியார்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமான பேர், நித்ய ஆனந்தா பேரை அந்த ஆனந்தா ஆகியனம் தான் பேர் வச்சுப்பாங்க. அது கூட ஒரு ஒரு பேர் எல்லாம் வச்சுன்னு அது வச்சுன்னா அவங்க பாட்டுன்னு அவங்க தான் பெரிய சாமியார், அவங்களும் ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கின்னு அவங்க வந்து இப்போ குழப்பம் நடத்தினுக்கிறாங்க. இப்போ அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நம்ம தெய்வத்தை பார்க்க ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து ஒரு கார்ல வந்துன்னு நிறைய சீடர்கள், அவர் நல்லா வயசானவர், நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு வராரு. அவர் காலை இறங்க சொல்ல ஒரு 2-3 பேர் பிடிச்சி அவர் வந்து சாலை கூப்பிட்டு வராங்க. இது தெய்வத்துக்கு தகவல் கிடைக்குது, அது மாதிரி யாரோ பெரியவர் வராரு, ரொம்ப பெரிய அதிகாரியா என்னன்னு தெரியல, பெரியவர் வராரு. இப்போ தெய்வம் என்ன சொல்ல, சரிப்பா யாரும் தெரியல, பெரிய அதிகாரி யாரோ பெரியவர் வராருன்ட்டு சரி போய் சேர்வாணியில எடுத்துன்னு வாப்பா. அது சாதாரணமாக ட்ரெஸ் போட சேர்வாணியில நம்ம கொஞ்சம் ட்ரெஸ் போட்டு இருக்கணும்னு சேர்வாணியில எடுத்துன்னு போட்டு வராரு. அந்த சாமி அவர் வந்து பேருனா அவர் பேர் பூபதி தாசன். அவருக்கு வந்து 1000 சீட்டுக்கு மேலே இருக்கிறாங்க. நல்லா இங்கிலீஷ் எல்லாம் படிச்சவர், நல்லா தாட் போட்டு பேசுறவர் அவர். அவர் வந்து தெய்வத்தை வந்து பார்த்தோன்னே தமால தெய்வத்துக்கு காலில் விழுந்துட்டார். விழுந்துட்டு அவரே அழுகிறார், தெய்வமே நீ இந்த மாதிரி எங்களை சேர்த்துக்கணும், இன்னும் சீடராக சேர்த்துக்கணும் தெய்வமேன்ட்டு தெய்வத்தை பற்றி பெருமையாக எல்லாம் சொல்றாரு அவரு. நீங்கள் தான் என்னோட கடமையை உங்களை பற்றி பேசணும், உங்களை பிரச்சாரம் பண்ணணும், அதான் என்ன தெய்வம், நீங்கள் என்னை சேர்த்துக்கணும்னு. அப்போ தெய்வம் யோசிக்க, நான் என்ன நினச்சேன், இவன் பார்த்தா இவனுக்காக நான் வந்து புழுக்கத்தில் சேர்வாணியெல்லாம் போட்டுன்னு வந்தேன் தெய்வத்துக்கு ஒன்று. கூட வந்த அந்த பூபதிதாசன் கூட வந்து ஒரு 10-12 பேர் வந்துக்கிறாங்க சீடர். அவன் நினைச்சுன்னா நம்ம குரு தான் டாப் குரு, இவரு தான். இவரு என்னன்னா ஒருத்தர்கிட்ட போய் இந்த காட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த காட்டு இதுல இவரு போய் ஒருத்தர் கிட்ட போய் காலில் விழுகிறாருன்னா ஒரே ஆச்சரியம் அவங்களுக்கு. ஏன்னா அந்த தெய்வத்துக்கு இருக்க சரக்கு அவங்ககிட்ட இல்லை, அந்த செயல் தெய்வக்கிட்ட தான் இருக்குது, அவங்க தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க போய் சரணாகதி ஆகிறாங்க. இதனால நம்மளுக்கு என்ன இப்போ தெரியுதுன்னா, நம்ம வந்து நம்ம கூட நிறைய பேர் என்ன இருப்பாங்க, இது மாதிரி நான் வந்து உங்களுக்கு உபதேசம் கொடுக்குறேன், உபதேசம் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு ஜீவ தரிசனம் கொடுக்குறேன். அவங்க வந்து என்ன பண்ண, அவங்க ஒரு ஏஜென்ட் வச்சுன்னு இருப்பாங்க. அவங்க ஏஜென்ட் மூலம் நம்ம நல்லா பேசி பழகி அப்படி ஒருத்தராங்க, அவங்க உபதேசம் கொடுக்குறாங்க, தெய்வமா சொல்லிக்கிறாங்க. உபதேசம் வாங்கினா நிறைய பேர் நரகத்துல இருக்கிறாங்க. உபதேசம் வாங்கினா is not உங்களுக்கு வந்து டிக்கெட்டு, சொர்க்கத்து டிக்கெட் வாங்கின மாதிரி அர்த்தம் இல்லை. உபதேசம்னா உங்களுக்கு வந்து தெய்வத்தை பத்தி நல்லா தெரியும், இப்போ உங்களுக்கு வந்து வேதம்னா நல்லா வழங்கும், அதுக்காக தான் ஒரு தெய்வம் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. அப்போ அதனால முக்திகள்லாம் உங்களுக்கு வந்து கேரண்டீட் இல்லை. ஸோ அதனால உபதேசம் கொடுக்குறேன், ஜீவதர்சனம் கொடுக்குறேன், அப்படியெல்லாம் நம்ம போய் அவங்க நம்மளை வந்து காசு வாங்கிப்பாங்க, நம்மளோட ஆன்மீகத்தை இன்ட்ரெஸ்ட் வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க.
அது மாதிரி ஆளுங்கிட்ட எல்லாம் நம்ம மாட்டிக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்குது? நீ 10 உபதேசம் தெய்வத்துக்கிட்ட வாங்கினா நீ தெய்வக்கு இணையாக முடியுமா? உன் மூக்கு கீழே மூச்சு ஓடி தானே இருக்குது. ஏய், நீ என்ன தவம் பண்ணிக்கிற? ஒரு நாள் ஒரு வேளை தூங்கலைன்னா என்ன பண்ணீங்க?
சாப்பாடு
அடுத்த நாள் ஃபுல்லா தூங்கணும். ஒரு வேளை சாப்பிடலன்னா காலையில சாப்பிடல, மத்தியானம் ஒரு நம்ம காலையில சேர்த்து சாப்பிட்றோம். நம்ம என்ன தவம் பண்றோம்? நம்ம என்ன நம்மளுக்கு நம்ம பாவச்சட்டு நம்ம எப்படி நம்ம உபதேசம் கொடுக்கலாம், நம்ம வந்து அந்த தரிசனம் பண்ணலாம், அதுக்கு நம்ம அதுக்கு சக்தி இல்லை. ஸோ அதனால நம்ம அந்த பிற்பட்ட மக்கள்கிட்ட பொய் குருமார்கிட்ட நம்ம உஷாராகணும்.
அறிவை வச்சு யோசிக்கணும்.
நம்ம வந்து நம்ம தெய்வம் அருள் கொடுத்துக்கிறாங்க, நம்ம அதை யோசிக்கணும்.
அதுதான் தெய்வம் கொடுக்குறாங்க.
ஸோ அதனால
ஆனா ஆசை எங்க விடுது இல்ல அப்படி என்ன சொல்றீங்க? இப்ப நிறைய பேர் மனசுலதான் இருக்கு உபதேசம் உபதேசம்.
ஸோ அதனால நம்ம ஒரு நம்மளுக்கு தெய்வம் கிடைச்சிக்கிறாங்க. அந்த வசந்த காலம் நம்ம தெய்வம் சொல்படி நடந்தா போதும். நம்ம உபதேசம் அங்கங்க அலைய வேண்டிய அவசியம் இல்லை. வேத நூல்ல நிறைய உபதேசம் ஒளிஞ்சிருக்கு. நம்ம படிச்சா அது தானா உங்களுக்கு அந்த நேரத்துல உங்களுக்கு தானா வந்து உங்களுக்கு தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து அதை தெளிவுபடுத்துவாங்க.
தெய்வமே.
அதுக்குன்னு அலைய வேண்டிய அவசியம். நம்ம தெய்வத்துக்கு நேர்மையா இருந்து தெய்வ சொல்படி நடந்து நம்ம வந்து வேத நூல் படிச்சுன்னு அப்பப்போ சாலைக்கு வந்து போயின்னு இருந்தா, போயிட்டு வந்திருந்தால், தெய்வ சொல்படி இருந்தால், மூலம் வந்து நாக்கோட ஒட்டி கொண்டு இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே சொர்க்கப்பதி வாழ்க அடையும். இது ஒரு நம்ம அடுத்த சபையில மீண்டும் வேற தலைப்பில் சந்திக்கிறேன். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உபதேச செயல் கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கிறது தான் பாக்கியம்.